Chennai புத்தக கண்காட்சி சிந்தனை களமாக மாறி ஆங்கோர் ஏழைக்கு அறிவூட்டல் என்கிற கலையை பன்னெடும் காலமாக தொடர்ந்து செய்து வருகிறது. இன்றைக்கு இதோ ஒரு வழிபோக்கனாக என்னையும் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்திருக்கிறது. பப்பாசிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நண்பர்களே, ஒரு தொட்டி செடியை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். தொட்டி செடி உயிரோட்டமானதாகத்தான் இருக்கும். தொட்டி செடி உங்கள் நிறத்துக்கேற்ற இலைகளை தருவதாக கூட இருக்கும். உங்கள் கைக்கு வசதியான ஒரு குடுவையிலே அதற்கு தண்ணீர் ஊற்றலாம். வேண்டுமானால் உங்கள் இருக்கைக்கு பக்கத்தில் வைத்துக் கொள்ளலாம் அல்லது அந்தரத்தில் தொங்க விடலாம். ஆனால் செய்தி என்ன தெரியுமா? தொட்டி செடியினுடைய வேர்கள் ஒரு பொழுதும் பூமியில் பரவாது. புத்தகங்களை தவிர வேறு எதுவும் உங்கள் மனதை பண்படுத்தாது என்கிற செய்தியை சொல்லுவதற்காகத்தான் காலம் வெல்லும் புத்தகம் என்ற தலைப்பிலே நான் பேச வந்திருக்கிறேன். பெருந்தகையாளர் பாரதி பாஸ்கர் அவர்களுடைய சொல்லாடல், அவர்கள் விதைக்கிற சிந்தனை, அது ஒரு மந்திரமாக போயிருக்கிறது என்பதை நான் பலமுறை தரிசித்திருக்கிறேன். சாட்சியாக நான் இப்படி சொல்லுகிறேன். பாருங்கள், நாலு சொல் மந்திரத்தை கடந்து வராதவர்கள் யாருமே இருந்திருக்க முடியாது. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்ற இந்த நான்கு சொல் மந்திரத்தை இதோ இந்த மந்திரக்காரன் என்று மாற்றிவிட்டு சொல்லுகிறேன். ஐந்து சொல் மந்திரமாக இதை வைத்துக் கொள்ளுங்கள். மாதா, பிதா, குரு, தெய்வம், புத்தகம். புத்தகத்தை போன்ற ஒரு தாய் இல்லை. புத்தகம் சொல்லுகிற செய்தியை நான் சொல்லுகிறேன். 52 வயதிலே எந்த தந்தையும் சொல்லி தந்துவிட முடியாது. குருவுக்கு சில இலக்கணங்கள் இருக்கிறது, அதற்கு மேல் அவன் சொல்லித்தர மாட்டான். தெய்வம் நின்று சோதித்து சில செய்திகளை தரும், சில சோதனைகளை தரும். சாதனை பெறுவது உன் கையிலே இருக்கிறது. ஆனால் நான் இப்படி சொல்லுகிறேன் தோழர்களே, உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எப்படி வில்லை வளைத்து பிடித்தால், எப்படி அம்பு எய்தினால் அந்த அம்பு நெருப்பை கக்கும் என்று துரோணாச்சாரியார் ராஜ குழந்தைகளுக்கு கற்றுத்தந்தானோ, அதை ஒரு மரத்தின் பின்னிருந்து ஒருவன் வேடிக்கை பார்க்கிறான்.
எந்த வில்லை தூக்கி பிடித்து அடித்தால் மழை வரும், எந்த வில்லை தூக்கி அடித்தால் விலங்கு சாகும், பறவை கீழே விழும் என்ற நுட்பங்களை எல்லாம் ஒரு மரத்தின் கீழே பதுங்கி நின்று பார்த்து ஏகலைவனாக நின்ற ஒருவனுக்கு அவனுடைய கட்டை விரலை இழக்க வேண்டிய நிர்ணயம் ஏற்பட்டது. ஆனால் புத்தகம் உங்களை ஏகலைவனாக ஆக்கினால் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அது பரிசுகளை தருமே தவிர உங்களிடத்திலிருந்து எந்த கப்பத்தையும் கேட்காது என்பதற்காக வாழ்நாளில் எப்படி கையிலே கைபேசி வைத்திருப்பது கட்டாயம் என்கின்ற நிலை வந்துவிட்டதோ அதே போல உங்களுக்கு தேவையான புத்தகம் ஒன்றை நீங்கள் கையிலே வைத்துக் கொள்வதை கட்டாயமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். நண்பர்களே, காலமெனும் கடலிலே காட்சியளிக்கிற கலங்கரை விளக்கமாகத்தான் நான் புத்தகங்களை பார்க்கிறேன். நான் வழக்கறிஞராக படித்தவன். எனக்கு அரசியல் அமைப்பு சட்டம், இந்திய தண்டனை சட்டம், இந்திய சாட்சி சட்டம், குறுக்கு விசாரணை சட்டம், நிலங்கள் குறித்த சட்டம் எல்லாமும் தான் புத்தகமாக படுகிறது. நான் கொஞ்சம் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கிறேன். எனக்கு பரமஹம்சருடைய பொன்மொழிகள், எனக்கு ராமலிங்க அடிகளுடைய பொன்மொழிகள், எனக்கு தாயுமானவர்களின் கூற்று புத்தகமாகத்தான் படுகிறது. ஆனால் காலம் என்ன புத்தகம் என்றால் காலத்தை வெல்ல முடியுமா? காலத்தை வெல்ல முடியுமா? நேற்று இன்று நாளை என்று குறிப்பெழுதி நீங்கள் நாட்களை சொல்லிவிட்டார். இதோ இந்த பூமி பந்தை தாண்டி ஒரு காலம் இருக்கிறதே, அந்த காலத்தை எந்த மனிதனாவது, எந்த விஞ்ஞானியாவது, எந்த இறையருள் பெற்ற தெய்வ குழந்தை என்று தன்னை பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்களே, அந்த குருமார்களாவது செய்துவிட முடியுமா? நான் சாதாரண மொழியிலே சொல்றேன் பாருங்க. 7ஆம் நூற்றாண்டிலே தான் பார்வோன் என்கிற ஒரு மன்னன் இருந்தான். அந்த பார்வோன் என்கிற மன்னனுக்கு ஒரு வித்தியாசமான வேட்கை இருந்தது. அவன் போய் வேட்டையாடுவான். ஒரு மானை கொன்று புதைப்பான், ஒரு புலியை கொன்று புதைப்பான், ஒரு சிங்கத்தை, ஒரு சிறுத்தையை, ஒரு நரியை இப்படியாக அவன் செய்து கொண்டே இருக்கிற பொழுது அந்த பார்வோன் மன்னனிடத்திலே மந்திரியாக இருந்தவன் சொன்னான், இப்படி கொன்று உங்களுக்கு தேவையான நகங்களையும் பல்லையும் சில தேவைகளுக்கானவற்றையும் எடுத்துவிட்டு அப்படியே புதைத்து விடுகிறீர்களே, இதிலே யோசிப்பதற்கு ஒன்றுமில்லையா, இதை பதப்படுத்த முடியாதா என்று யோசித்த பொழுது என் அருமை தமிழ் ஆர்வலர்களே, பார்வோன் மன்னன் தான் ஒன்று செய்தான். விலங்குகளை உரித்து அதனுடைய தோலை பதப்படுத்தி அந்த தோலிலே அவன் எத்தனை மிருகங்களை வேட்டையாடினான், எத்தனை பறவைகளை வீழ்த்தினான், எத்தனை நிலங்களை அபகரித்தான், எத்தனை பேர் அவனுக்கு கப்பம் கட்டுகிறார்கள் என்பதையெல்லாம் குறித்து வைத்துக் கொண்டே இருந்தான். இப்பொழுது அவனுக்குள் படிப்பினுடைய வாசம் உள்ளே வர ஆரம்பித்தது. அவன் தான் முதன் முதலில் அப்படி எழுதப்பட்டவற்றை எல்லாம் பாதுகாத்தான். அப்படி பாதுகாத்த இடத்திற்கு அவன் ஒரு பெயர் வைத்தான். அந்த பெயர் தான் நீங்கள் குறிப்பெடுத்துக் கொண்டு செல்ல வேண்டிய பெயர். அப்படி பார்வோன் மன்னன் தன்னுடைய குறிப்புகளை எழுதிய அந்த விலங்குகளின் தோளால் எழுதப்பட்ட புத்தகத்திற்கு அடுக்குகளுக்கு என்ன பெயர் தெரியுமா? விட்டு வந்த ஒரு துறவிதான் ஒருமையுடன் நினது திருமலர் அடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்று நெறிமுறையை சொல்லிக் கொடுத்தார். பெருநெறி ஒழுக வேண்டும், பொய்மை பேசாது இருக்க வேண்டும், மதமான பேய்களை பிடியாது இருக்க வேண்டும் என்று சொன்ன அந்த ராமலிங்கனாருடைய கூற்று இருக்கிறது. அவன் வீதி விலங்குகளை பற்றி எழுதிய வரலாறு இருக்கிறது. அவன் ராஜ்யத்துக்கான சட்டத்திட்டங்களை வகுத்து தந்தானே அந்த எழில் இருக்கிறது. ஒரு ஆணை எப்படி வர்ணிக்க வேண்டும், ஒரு பெண்ணை எப்படி வர்ணிக்க வேண்டும், ஒரு இறைவனை எப்படி வர்ணிக்க வேண்டும் என்று சொல்லி வைத்தானே அந்த பாடல்கள் எல்லாம் காலம் என்னும் புத்தகத்திலே தான் இருக்கிறது. நீங்கள் ராமலிங்கலின் புக்கை படியுங்கள் என்று நான் சொல்லலாமா? இந்த இடத்தில் நிறுத்தி நான் ஆசிரியர்களுக்கு ஒன்று சொல்லுகிறேன். நம்முடைய பாடத்திட்டம் இருக்கிறதே தோழர்களே, நான் இப்படி சொன்னா புரியுதான்னு பாருங்க. மாணவர்கள் வந்துங்க காலுக்கு செருப்பு தான் கேட்கிறார்கள். மாணவர்கள் காலுக்கு செருப்பு தான் கேட்கிறார்கள். ஆனால் ஆசிரியர்கள் லாடம் அடிப்பதை தொழிலாக வைத்திருக்கிறார்கள். நீ லாடம் அடித்து அவனை நறுக்கிவிட்டு 2 + 2 4 தான் என்று சொல்லிக் கொடுப்பதிலே என்ன லாபம் இருக்கிறது என்பதை நான் ஒரு வழிபோக்கனாக இங்கு கேட்கிறேன். அவனை நீங்க அப்படியே விடுங்க, 2 பெருக்கல் 2 4 தான் என்று ஒரு புதிய விதியை அவன் சொல்லுவான். அதுவும் சரியாகத்தான் இருக்கும். மாணவனுக்கு ஏற்ற பாடத்திட்டங்கள் அமைந்த புத்தகம் வேண்டும், அதுதான் காலம் வெல்லும் என்று நான் சொல்லுவதா? நான் ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால் தோழர்களே, நதி மிகவும் பழமையானதுதான், கங்கை மிகவும் பழமையானதுதான். எரியூட்டக்கூடிய பிணங்கள் அங்கு மிதக்கிறது என்பதும் உண்மைதான். பல கழிவுகள் அதில் சேருகிறது என்பதும் உண்மைதான். நதி பழையதுதான். ஆனால் அதற்கு ஏன் புனிதமான நதி என்று பெயர் என்றால் புது வெள்ளம் போய்கொண்டே இருப்பதினால்தான் நதி என்பது புதியதாகவே இருக்கிறது. புத்தகமும் அப்படித்தான். ஒவ்வொரு முறையும் நீங்கள் படிக்கிற பொழுது புதிய புதிய சொற்களை உங்களுக்கு பெரும் அகராதியாக விரித்து தந்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினாலே புத்தகங்கள் உங்களை ஒழுங்குபடுத்துகிறது. சில நேரம் புத்தகங்கள் நமக்கு பிடிபடாதுங்க. பூட்டுக்கு சரியான சாவிதான் நம்ம கையில இருக்கும். பூட்டுக்கு சரியான சாவிதான் நம்ம கையில இருக்கும். ஆனால் ஏதோ மனம் வேறு சிந்தனையில் இருக்கும்போது நீங்க போட்டு சாவி போட்டு எவ்வளவு இது பண்ணீங்கனாலும் உடனடியாக திறந்து விடாது.
உங்களுக்கு பயப்பட்டு விட்டால் அந்த பூட்டுக்கான சாவிதான் உடனடியாக திறந்துவிடும். புத்தகங்கள் முதலில் படிக்கிற பொழுது வெறுப்பு வரும், தொடர்ந்து படித்தால் தூக்கம் வரும், அதன் பின்பு படித்தால் ஊக்கம் வரும், அதன் பிறகு புத்தகம் உங்களை மிக உயரத்திலே கொண்டு போய் நிறுத்தும் என்கின்ற சொல்லை நான் சொல்லுகிறேன். ஆனால் புத்தகம் படிக்கிற பொழுது நான் உங்களுக்கு ஒரு தந்திரம் சொல்லிவிட்டு போகிறேன். அது வழக்கறிஞர்களுக்கு மட்டுமே உரிய தந்திரம். ஒவ்வொரு சொல்லையும் தனியாக பிரிக்க வேண்டும். இந்த ஒற்றை சொல்லுக்கு என்ன பொருள், இந்த சொல்லோடு இன்னொரு சொல் சேர்ந்தால் என்ன பொருள், இது வாக்கியமாகிவிட்டால் என்ன பொருள், இது தலைப்பாகிவிட்டால் என்ன பொருள். இந்த அணுகுமுறையோடு புத்தகம் படிக்கிற பொழுதுதான் எழுத்தாளனுடைய எண்ணமும் வாசிப்பாளனுடைய பறந்து விரிந்த கற்பனையும் சேர்ந்து அந்த புத்தகம் ரெக்கை கட்டி பறக்கும். அதன் மூலமாக நீங்கள் இந்த உலகை பயப்பட செய்வீர்கள். அதனால தாங்க வள்ளுவர் சொன்னார், சொல்லுக சொல்லுக சொல்லை பெரிதொரு சொல், அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து எவன் பேச கற்றுக்கொள்ளுகிறானோ அவன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுகிறான். நான் வழக்கறிஞராக இன்னொரு செய்தியை சொல்லுகிறேன். 2023 டிசம்பர் 31ஆம் தேதி சென்னை மாநகர காவல் ஆணையகத்திலிருந்து சில நண்பர்கள் சந்தித்தோம். IPS என்று சொல்லக்கூடிய அந்தஸ்து மிக்க காவல் அதிகாரிகளும் ஸ்பெஷல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞர் தொழிலில் மிக உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்களும் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தோம். செய்தி என்ன தெரியுங்களா? இந்த வருடம் குற்றப்பதிவேடில் பதிவான வழக்குகளில் 97% வாய் தகராறில் வந்த வழக்கு. ஒரு சொல் உங்கள் பொறுமையை இழக்க வைத்து விட்டால் தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், ஆறவே ஆறாது. அதனால் தான் புத்தகம் படிக்கிற பொழுது சொல்லை பிரித்து பார்க்க தெரிய வேண்டும். நான் இந்த அரங்கத்திற்கு வரும் பொழுது ஒரு தம்பி கையில புத்தகம் வைத்துக் கொண்டிருந்தேன். அந்த புத்தகம் ஒரு கதை சொன்னது எனக்கு. 4 வரி தான். காவிரியை பற்றி எழுதியிருக்கிறார். காவிரியில் கன்னடமும் இல்லை, கன்னித்தமிழும் இல்லை, சாய சாக்கடைகளின் கழிவு மட்டுமே. இந்த நிலை, இதனுடைய உண்மை, இந்த தாத்பரியம் புரிந்துவிட்டால் நாம் யாரிடத்திலும் யாரிடத்திலும் சண்டை போட மாட்டோம். பகை இல்லை என்ற பிறகு போர் இல்லை என்கிற உண்மை நமக்கு புரிய வந்துவிட்டால் இந்த வாழ்க்கை நமக்கானது மட்டுமல்ல, நம் சமுதாயத்துக்கானதாக மாறிவிடும் என்கின்ற செய்தியை சொல்வதற்காகத்தான் காலம் வெல்லும் புத்தகங்களை நீங்கள் கையில எடுக்க வேண்டும் என்று சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். எனக்கு பேர் சொல்றீங்களா?
நண்பர்களே, பாரதியினுடைய எழுத்துக்கள் காலம் வென்றதாக நான் கருதுகிறேன். சரி, இப்படி சொல்லுகிறேன். தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை என்று நெக்குருகி நின்றாரே மணிவாசகர், அந்த இலக்கியத்தை காட்டிலும் நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து உணர்ந்து உணர்ந்து உற்றொழுகும் கண்ணீரால் உடல் நனைந்து நனைந்து என்று நின்றானே அந்த தாய் மாணவரின் சிந்தனையை காட்டிலும் உலகிலேயே ஆங்கில கவிஞர்களுக்கு இணையாக உயிரெழுத்துக்களின் முதல் எழுத்துக்களிலே ஆத்திச்சூடி எழுதி முதுமொழிக்கு தன்னை தவிர நிகரானவர்கள் யாரும் இல்லை என்று கோல்டன் ஆல்பபெட் குயின் என்று உலக புத்தக வரலாற்றிலே இடம்பெற்ற ஔவையாரை நினைத்து பார்க்கிறேன். அவரை காட்டிலும் படி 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 என்று படிதோறும் ஏறி தன்னை படிப்புலகுக்கு அர்ப்பணித்துக் கொண்ட பாரதிதாசனை நினைத்து பார்க்கிறேன். அவர்கள் எல்லாவற்றையும் காட்டிலும் பாரதியினுடைய சொல்லிலே ஏதோ ஒன்று இருப்பது போல எனக்கு தெரிகிறது. அது உண்மையா பொய்யா கற்பனையா என்னுடைய ஃபெனட்டிக் ஃபீலிங்கா என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களிடத்திலே சொல்லிவிட்டு நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். பாரதியாருடைய நண்பர் இருந்தார், நீலகண்ட பிரம்மச்சாரி. அந்த நீலகண்ட பிரம்மச்சாரி ஒரு நாள் பாரதியாருடைய வீட்டுக்கு வர்றார். இரவு 2 மணின்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வர்றார், வந்து படுத்துறார். பாரதியார் விடிகாலம் 4 மணிக்கு வர்றார். அவர் பார்க்கிறார், குடத்துல இருக்கிற தண்ணி குறைஞ்சிருக்கு. அவரு 4 கிளாஸ் தண்ணி குடிப்பாரு, 4 கிளாஸ் வச்சிருந்தாரு, குறைஞ்சிருக்கு. அவரு நீலகண்ட பிரம்மச்சாரியை அப்படி பார்க்கிறார். பார்த்துட்டு இது வந்து பதிவு செய்யப்பட்ட பாரதியாருடைய வாழ்க்கை அனுபவத்தை சொல்றார். பார்த்துட்டு, ஏங்கானோ பிரம்மச்சாரி, என்ன போய் தண்ணியெல்லாம் குறைஞ்சிருக்கு? நான் தான் குடித்தேன். என்ன போய் ராத்திரி வேலையில தண்ணி குடிச்சுக்கிட்டு இருந்தா கொல்லைக்குள்ளே நீ போய்கிட்டு இருப்பீர, எப்படி தூக்கம் கொள்ளுவீர? இல்ல அது என்ன என்ன மாதிரி முண்டாசு கட்டுற பழக்கம் வந்துச்சோ, தலையில் என்ன துண்டு? இங்கு நிறுத்திவிட்டு ஒரு யதார்த்தத்தை நான் சொல்லுகிறேன். இப்பொழுது நீலகண்ட பிரம்மச்சாரி பாரதியாரிடத்தில் என்ன சொன்னான் தெரியுமா? 4 நாளா சாப்பிடலவே, பசிக்குது, துண்டை தலையில போட்டுட்டு நான் தான் நீலகண்டன்னு தெரியாம இருக்கிறதுக்காக ஒரு ஒரு வீடா போய் நிக்கிறேன்.
மரியாதையாக கேட்டேன், அம்மான்னு கேட்டேன், தாயன்னு கேட்டேன், இருக்குதான்னு கேட்டேன். அதுக்கு மேல எனக்கு பிச்சை எடுக்க தெரியல பாரதி, உன்னை தேடி வந்துட்டேன். அன்றைக்கு பாரதி எழுதிய பாடல் தான் நண்பர்களே, தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம். எந்த வரலாறை வாழ்கிற காலத்தில் மானுடம் தழைக்க வேண்டும், தன் தோழன் தழைக்க வேண்டும், தன் உயிர் தழைக்காவிட்டாலும் தன் குடும்பம் தழைக்காவிட்டாலும், இதோ இந்த பூமி என்னை பெற்றெடுத்தது, இந்த பூமி தாயை கட்டி அணைத்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்வியலை தந்துவிட்டு போவேன் என்று நினைத்த அந்த பாரதியை நினைக்கிற பொழுதுதான் ஆஹா, காலம் வெல்லும் கவிஞன் ஒருவன் நமக்கு கிடைத்து விட்டான் என்று நான் உங்களிடத்தில் அதை பகிர்ந்து கொள்கிறேன். கப்பலோட்டிய தமிழன் வஉசி வந்து எப்படி போனார்னாங்க, கப்பல் கட்டினாரு, 10 ரூபாய் கொடுத்தாருங்க. 10 ரூபாய்க்கு பயணம் பண்ணலாம். வெள்ளைக்காரர் என்ன பண்ணா 5 ரூபாய்க்கு பயணம்னா எல்லாரும் வெள்ளைக்கார கப்பலுக்கு போயிட்டான். இவர் என்ன பண்ணாரு, 5 ரூபான்னாரு. அவன் என்ன சொன்னா இலவசம்னு சொல்லிட்டான். இப்ப எங்க போவாங்க? அவ்வளவுதான், நம்மால் ஒழிந்து விட்டார். அந்த கப்பலோட்டிய தமிழனுடைய வாழ்வில் ஒவ்வொரு மனிதனுக்கும் 72,000 நாடி நரம்புகள் இருக்கும் என்று சொல்வார்கள். தமிழார்ந்த அறிஞர் பெருமக்களே, நீங்கள் இங்கு இருக்கிறீர்கள். 72,000 நாடி நரம்புகள் கப்பலோட்டிய தமிழனின் உடலில் இருந்ததா என்று தெரியவில்லை. ஆனால் 72,000 நோய்கள் அவனிடத்தில் இருந்தது. அவன் எப்பொழுதும் திருவாசகம் தான் கேட்பான். அந்த நோயினுடைய புண்ணினுடைய வலி குறையாமல் இருப்பதற்காக நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. இந்த பாடல் வரி கேட்கிற பொழுதுதான் அவன் உடம்பில் இருக்கிற புண்ணுக்கு மருந்து தடவ முடியும். நண்பர்களை, அவன் மரணப்படுக்கைக்கு வந்த பிட்டு இந்த பாட்டை நிறுத்துங்கன்னு சொல்றான். இந்த பாட்டு வேணாம். சரி, என்னதான் வேணும் உங்களுக்கு? நான் மரணிக்கிற வரை இனி பாரதியின் பாடல் ஒன்றையே நான் கேட்டுக்கொண்டு செத்து போய்விடுகிறேன் என்று இந்திய போராட்ட வீரன் ஒருவனுடைய மனதிலே ஒரு நெருப்பு பொறியை தூக்கி போட்டு வைத்திருக்கிறான் பாரதி என்கிற ஒரு மானிடன் என்றால் அவன் புத்தகம் உங்கள் கைகளிலே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சத்திய வாக்கை நான் இங்கே வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். பாரதியினுடைய எந்த பாடலை அவன் கேட்டான் தெரியுங்களா?
பாரதியினுடைய எந்த பாடலை அவர் கேட்டார் தெரியுங்களா? அதுதாங்க, பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். உலகில் எந்த கவிஞனாக இருந்தாலும் நான் தாகூரை கொஞ்சம் படித்திருக்கிறேன் மதிப்பெண் பெற வேண்டும் என்பதற்காக. கீட்சியும் செல்லியையும் கொஞ்சம் படித்திருக்கிறேன் மதிப்பெண் பெற வேண்டும் என்பதற்காக. ஆயிரம் ஆயிரம் கவிஞர்களின் புத்தகங்களை நான் படித்திருக்கிறேன் அவர்களை பாராட்டி பேச வேண்டும் என்பதற்காக. ஆயிரம் ஆயிரம் கவிதை புத்தகங்களையும் ஆய்வு கட்டுரைகளையும் படித்திருக்கிறேன் மேடைகளில் பேச வேண்டும் என்பதற்காக. எந்த ஒரு மனிதனும் அப்படி நெஞ்சு நிமிர்த்தி பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன் என்று சொன்னதாக சரித்திரமே இல்லை. அப்படி அவன் எந்த பொருளை சொன்னான் என்பதை சொல்லி நான் விடைபெறுகிறேன். அதாவது பாரதியாருக்கு வந்துங்க கிருஷ்ணசாமி செட்டியார் தோட்டம்னு ஒண்ணு இருக்கு. எங்க? வில்லியனூர், பாண்டிச்சேரியில. அங்க இருந்துதான் அவர் நிறைய கவிதைகள் எழுதினார். இந்த வில்லியனூர்ல அந்த தோட்டத்துக்கு போகும்போது அவர் என்ன செய்வாராம், அப்படியே பார்த்துட்டே வருவாராம். சொல்லுங்க. இதோ நண்பர்களே, நான் இப்பொழுது அந்த பாடல் இப்படித்தான் பிறந்திருக்கும் என்ற கற்பனையை உங்களிடத்தில் கொட்டிவிட்டு போகிறேன். நீங்கள் அப்படியே கற்பனை செய்து கொண்டு வாருங்கள். வில்லியனூரிலே கிருஷ்ணராயர் தோட்டத்திலே பாரதி இருக்கிறார், பாரதியுடைய தோழர்கள் கூட இருக்கிறார்கள். பார்க்கிறான், நில்லுங்க, அதை கேட்குதுப்பா. அந்த அந்த குயில் என்ன சொல்லுது தெரியுமா? சாவுக்கு அடுத்து என்ன ஓய்? ரிசிபம். அது என்ன ரிசிபம்? ஒத்த சொல்லல சொல்லுவோய். ரி. குயில் அதை சொல்லி இருக்கிறது. நான் இந்த சங்கதியில ஒரு பாட்டு எடுக்க போகிறேன். காற்று அசைகிறது, மரம் ஆடுகிறது. ஏ அப்பா நில்லப்பா, மரம் ஒரு சங்கீதத்தை அந்த குயில் சொல்லிவிட்டதற்காக அதை தாளாட்டுகிறது. இந்த தாளாட்டை ரசிக்க பாரதி இறப்பா எழுதிவிட்டேன். நான் இன்னும் ஒரு மேடையிலே இதை விவரமாக சொல்லுகிறேன். பாரதியினுடைய பாடலை மட்டும் சொல்லுகிறேன். பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புற்பூண்டு, மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்தேன். இதற்கு கரெக்ட். எல்லா மனிதர்களிலிருந்து எல்லா உயிர், ஓர் உயிரிலிருந்து ஆறு அறிவு உள்ள எல்லாருக்கும் அவரவர் துயர் தீர்ந்து விட வேண்டும் என்று கேட்கப் போகிறேன். நான் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன், கேட்க வரத்தை கேட்க நான் துணிந்தேன். அடுத்து சொல்றாங்க, இவெல்லாம் எது மாதிரி இருக்கணும்னா, இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் தேவதேவா.
சரி, இவர் எங்க நிற்பார்? ஞான ஆகாசத்தின் நடுவே நின்று நான் பறந்து விரிந்த இந்த வான்வெளியிலே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சரி பாகையான இடத்திலே ஞான ஆகாசத்திலே நின்று நான் பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக. இதுவும் கொடுத்துடலாம். அடுத்தது கேளு. துன்பம் மிடிமை நோவும் சாவும் நீங்கி சார்ந்த பல்லுயிரெல்லாம் இன்புற்று வாழ்ந்திடவே கேட்டான. இப்ப கண்டிஷன் வச்சா பாருங்க. இதனை நீ தெரிசெவி கொண்டு திருவுளம் இறங்கி அங்கனம் ஆகுக என்பாய் ஐயனே. ஓகே, ஒரு பெட்டிஷன் கொடுத்தாரு, சாங்ஷன் ஆயிடுச்சு. அடுத்து சொல்றாரு பாருங்க, இந்த நீதிமன்றத்துல தீர்ப்பு எழுதிட்டாங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு என்று சொல்லிடுவாங்க. அதை இன்னொரு நாள் தான் அறிவிப்பாங்க. ஆனால் இவருக்கு இப்போவே வேணுமா? அது சொல்றாரு பாருங்க. இந்நாள் இப்பொழுதே எனக்கு வரத்தினை அருள்வாய் ஆதி மூலமே அனந்த சக்தி குமாரனே சந்திரமௌலி நித்திய பொருளே சரணம் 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 இங்குனக்கே என்று சொல்லி உலகில் உள்ள அத்தனை உயிர்களும் வாழ்வதற்கு நானே பாதுகாவலனாக இருக்கிறேன், நானே வேட்டைக்காரனாக இருக்கிறேன், நானே இறைவனாக இருக்கிறேன், நானே தளபதியாக இருக்கிறேன் என்று சொன்ன பாரதிக்கு சொந்த குழந்தைக்கு மருந்து வாங்கி தருவதற்கான காசும் இல்லை, சொந்த மனைவிக்கு சேலை வாங்கி தருவதற்கான காசும் இல்லை, அவன் வயிற்றுக்கு சாப்பிடுகிற சோற்றுக்கான காசும் இல்லாத பொழுதுதான் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா என்று சொன்னானே, அவன்தான் காலம் வெல்லும் புத்தகத்தை எழுதினான் என்கிற செய்தியை உங்களுக்கு சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.